என்னம்மா விக்கிற?
அத்தா, வாயின் இருந்தா விக்கல் வரும், மூக்குன்னு இருந்தா தும்மல் வரும், மனுஷன் இருந்தா எல்லாம் வரும்.
சும்மா இரு. இந்தாம்மா நீ தண்ணியை குடி.
ஆ குடிமா. உன்னை கண் தேடுதே உன் எழில் காணவே என் உள்ளம் நாடுதே.
என்னடா பாவம் அது விக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க.
இருங்க, நானும் பண்றேன்.
ஆ விக்கல் நிப்பாட்டுற விஞ்ஞானி கிளம்பிட்டார்.
ஸ்டாப்.
ஏய், எதுக்குடா கையை நீட்டுற?
கையை நீட்டினா பெரிய பெரிய பசங்க நிக்குது, விக்கல் நிக்காதா?
கையை நீட்டா பிச்சை கொடுத்தா போடா போடா போறம் போக்கு நாயி. அதான் இப்ப நான் விக்கல நிப்பாட்டி காட்டுறேன் பார். இப்ப பார். ஆ நின்றுச்சா?
என்ன எதுக்குமே நிக்க மாட்டேங்குது?
பேதி எல்லாம் ஒரு நொடியில் நின்றுதாத்தா, இது நிக்க மாட்டேங்குது.
என்ன சித்தப்பு சிக்கலு?
சிக்கல் இல்லம்மா, விக்கல். எதோ கொடுத்து பார்த்தா நிக்க மாட்டேங்குது.
தொடக்க போற நேரத்துக்குள்ள நான் நிறுத்தி காட்டுற பாருங்க.
காட்டம்மா காட்டு.
என்னை பார், என் கண்ணை பார், என் மூக்கை பார், முத்து போன்ற என் பற்களை பார். ஆமா, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? எப்படியா வைத்தியா?
நீ விக்கல் வீரனப்பா.
உள்ள போய் அடிப்படை வேலையை பாரு. ஏன் தராசு, உன் வயசுக்கு தகுந்த பேச்சு தான் நீ பேசுறியா?
இல்லடா கண்ணு, யாருக்காச்சும் விக்கல் வந்து நிக்கலன்னு வச்சுக்க, இந்த மாதிரி அதிர்ச்சி ஏதாச்சும் சொன்னோம்னா உடனே நின்னுடும். அதனாலதான்.
அதுக்காக கல்யாணம் அது இதுன்னு நான் சொல்றது?
ஆட என்ன பண்ணி இந்த வயசுல போய் எனக்கு என்ன கல்யாணம்? அப்படியே எனக்கு கல்யாண ஆசை வந்தாலும் நம்ம ரேஞ்சுக்கு ஒரு பத்மினி, சாவித்திரி, சரோஜாதேவி அப்படி.
அப்ப நம்ம ரேஞ்சுக்கு
நீங்க குழந்தை பையன் சித்தப்பு, வளர்ற வயசு. உங்க ரேஞ்சுக்கு வந்து ஒரு மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, ஐஸ்வர்யா ராய் அப்படி. அது விக்கி சார், நான் போய் சாப்பிடலாம்.
நல்லா விக்கு.
ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயட்டா.
டாவாடா? என்ன டாவாடா சொல்ற?
இன்னைக்கு சிவராத்திரி, நான் குடிக்க மாட்டேன்.
டேய் இருடா, இந்த பாலை குடிச்சிட்டு போடா.
நான் சொர்க்கத்துக்கு போகணும்.
டேய் இந்த பாலை குடிடா. டேய் இருடா.
இன்னைக்கு விடிய விடிய முடிச்சிருக்கணும்.
சித்தப்பு சித்தப்பு, அவன் எதுக்கு சித்தப்பு துரத்துறீங்க?
சும்மா இருங்க.
ஆமா, கையில என்ன பாலு?
இது தூக்க மாத்திரை கலந்த பால். இது எப்படியாவது இவனை குடிக்க வைக்கணும்.
ஏன்?
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, தூங்காம இருந்தா சொர்க்கத்துக்கு போலாமா? இந்த நாய் தூங்காம சொர்க்கத்துக்கு போறான்னா அங்க இருக்கிற தேவர்கள் இங்க புறப்பட்டு வந்துருவாங்க. ஏப்பா துரை, ஏதோ பரமபிதாவுன்னு சர்ச்சுக்கு போகாம இங்க கூட்டிட்டு வரியாப்பா?
ஐயோ பரவாயில்ல சித்தப்பு, நீங்க வாங்க, வந்து சும்மா பேசாம உட்காருங்க.
அப்படின்னா
சீக்கிரம் வாங்கப்பா, எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது?
ஏன் காக்க மாட்டீங்களாக்கு?
ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு பந்தயம் கட்டி விளையாடுவோம், அப்பதான் ஒரு கலகலப்பு இருக்கும்.
இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சு செல்லக்கிளிக்கும் மருதுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும். இங்க பாருங்க, நீங்க தோத்தீங்கன்னா நான் கேக்குறத கொடுத்துடணும். நான் தோத்தேன்னா உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட ஒண்ணுமே இல்ல.
உங்ககிட்ட இருக்கிறது கூட
செக்ஸியா பேசுற.
அதுல சித்தப்பு, இவளை எப்படியாச்சும் ஆட்டத்தில் தோக்கடிச்சவன் வச்சுக்க, ஊர் பேர் என்னன்னு கேட்கலாம். சொன்னான்னா அப்படியே பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஓ, நீ அந்த ரூட்ல போறியா? ஆமா, எப்படி நீ அவளை ஜெயிக்க போற?
இது நான் ஆட்டத்துக்கு நடுவில் குலே பகவலின்னு சொல்லுவேன். அந்த நேரம் பார்த்து நீங்க லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, நான் தாயத்தை மாத்திருவேன்.
அதான் ரூட். அப்படியே அடி. ஆ சாட்டை போட்டு கட்டை எடுத்து அடுப்புல வைய. ஆட கட்டை எடுத்து உருட்டு.
அத்தா, இது என்ன இது அலாவுதீன் அற்புத விளக்குமா? இந்த தேய் தேய்க்கிறேன், பூதங்கீதம் வந்துற போது.
அடே, இது பூதம் வர்ற விளக்கு இல்லடா, புள்ள பெற விளக்கு. அதெல்லாம் கல்யாணம் காட்சி ஆனவங்களுக்கு தெரியும், உனக்கு எங்க தெரிய போகுது? என்னடா சுரண்ட, என்ன அழுகிறிய? ஏன் ஏப்பா? ஐயா
அத்தா, உனக்கு ஓர வஞ்சனாத்தா.
ஏன்?
என் வயசுல தானே உன் பையன் இருக்கு.
ஆமா,
அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்படி சந்தோஷமா விளக்கு தேய்ச்சிட்டு இருக்கிறல்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு கண்ணாலத்து பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நானும் ஒரு மீனாட்சி விளக்கோ காமாட்சி விளக்கோ வாங்கி அதுல ஒரு திரிய போட்டு எண்ணெய் ஊத்தி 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 விடிய விடிய கொக்கரக்கோன்னு கோவிட்டு இருந்திருப்பல்ல.
ஆமா. ஏய், அது என்ன பைபிள் எப்ப பார்த்தாலும் கோக்கர கோக்கரக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
துரை, ஆத்தா கொக்கரக்கோன என்னன்னு கேக்குது, நீயே விளக்கம் சொல்லிடு.
சொல்லலாம் சொல்லலாம்.
இருக்கேன் I know, அந்த குதிரைக்காரியை நினைச்சு கரைச்சிட்டு இருக்காத.
கும்பிடுறையா?
அதுக்காக கும்பிடுறவங்க மனசெல்லாம் புண்படுத்தாத, அது நம்ம பரம்பரைக்கே அழகு இல்ல.
வணக்கங்க.
பாரு, இப்படி உட்காரு உட்காரு.
கும்பிடுறானுங்க.
ஏய், இவர் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் ஏன் கும்பிட்ட?
அவர் பால் வடிகிற குழந்தை முகத்தை பார்த்தேன், அதான் கும்பிட்டேன்.
இது குழந்தை முகமா? கொஞ்சம் ஏமாந்தா குழந்தை குடுக்கிற முகம். ஆள் கொஞ்சம் உயரமா இருந்தா போதுமே, பால் வடிது மோர் வடிதுன்னு.
ஏங்க தள்ளி உட்காருங்க, மறைக்குது.
டேய், இது என்ன சினிமா தேட்டடா? மறைக்குது நுரைக்குது, உட்கார. ஐயோ அம்மா,
எங்க வந்து உட்கார்ற? ஏந்திரியா?
ஏன் கத்துன? ஓ, டொக்கு டொக்கா?
எடுத்துக்கங்க.
ஆ?
இந்தாங்க. ம்.
என்ன சந்தனத்தை காப்பியா குடிக்கிற? காப்பியை சந்தனமா தடவுற? உன் லொல்லுக்கு ஒரு அளவே கிடையாதா? என்ன ரியாக்ஷன் மாறுது?
வயிறு கடமுடாங்குது, கழிப்பறை எங்க இருக்குது?
ஆ, நான் நினைச்சேன் சந்தனத்தை குடிக்கும் போது என்ன கலக்கலா.
வந்துருச்சு.
இங்கேயே வா. ஓ, நல்ல வேளை டொக் டொக் வந்துருச்சு. இல்லைன்னா இன்னைக்கு கல்யாண மண்டபம் நாரி இருக்கும்டா.
மாதவி, நல்லா இருக்கியாமா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
டேய், உனக்கு என்னாச்சு? அடே அட இந்தா.
என்னமா அது தாலி காணோம்?
என்னது தாலியை காணுமா? அப்ப வாங்க எல்லாரும் மேட்ல சினிமாக்கு போலாம். இது உன் கையில் இருக்கா? இத நீ எப்ப எடுத்த? பாருங்க எவ்வளவு சலம்பல் நடக்குது, அசையாம நிக்கிறான் பாருங்க. பாரு என்ன தொக் தொக்கா. நம்ம ஊர்ல தான் இந்த லொல்லெல்லாம் தலைவன் தாலி எடுத்து கொடுக்கறது, தொண்டை கட்டுறது. ஏன் மாப்பிள்ளை கை இல்லையா? அவன் எடுத்து கட்டிக்க மாட்டானா? அட குடப்பா, ஆடம் பிடிக்காம குடப்பா. நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க. சென்டிமெண்டா இவர் கையால தாலி எடுத்து கொடுத்தா அந்த குடும்பம் விளங்கிருமா? கொடுங்க. கிசல்ல இங்க கொடுக்க முடியாதுப்பா. ஆஹா, அட்ரஸ் அட்ரா மேல தேனு நான் இங்கிலீஷ்ல சொன்னேங்க. Address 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 address. பாரு, ஆளை பார்த்தாச்சு, ஆராய்ச்சி பண்ணி அடிச்சாச்சு. சட்டு புட்டுன்னு காதல் சொல்லி கல்யாண பேச்சு ஆரம்பிக்க வேண்டியதானே?
சித்தப்பு, ஏற்கனவே ரேஸ்ல தோத்துட்டோம். இனிமே ஏதாச்சும் ஒரு வீர சாகசம் பண்ணி அவன் மனசுல இடம் முடிச்சு அப்புறம் கையை பிடிக்கணும்.
அட கையை மடக்க எவனாவது பத்து பைசா வச்சுட்டு போய போறான். மாப்பிள, உன் வீரத்துக்கு உன் கையில வந்து ஒரு சிங்கம் புலி கரடி உட்கார்ந்து இருந்தா கூட நான் பெருமைப்பட்டிருப்பேன். கேவலம் இந்த கோழி கூட நான் கேவலப்படுத்துது. போனாய
Back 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 back.
ஆ, ரேமுகா.
இது திமுகவா?
ரேமுகா.
ரேமுகன்னா
ரேஸ்ல முன்னாடி வந்த கட்டழகி.
ஓ, நீ சாட்டாடு கூட படிச்சு வச்சிருக்கியா?
Back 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 back.
யாருங்க யாருங்க கோழி நம்மளுதுங்களா?
ஆமா ஆமா.
பேக் பேக்னா பேக்ல வந்துறியா?
இது போய் கையில கடிச்சு தட்டி விட்டீங்களே.
உன் ஆள் கோழின்னு எனக்கு தெரியாதுப்பா. வேணா புடிச்சு கொடுத்து உன் லவ் டெவலப் பண்ணிக்க.
Back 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 back.
போடா.
அத்த போடா வாங்க, ஒரே அமுக்க அமுக்கிடலாம். சித்தப்பா, என்ன சித்தப்பா இது?
சும்மாரியா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்.
Okay enjoy.
எந்திரியா.
அட சும்மா மடியில் படுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா? முருகா முருகா, கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க Muruga.
Back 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 back.
சும்மா சொல்லக்கூடாது, என் மாப்பிள்ளை நல்லாவே கோழி பிடிக்கிறார்.
எப்படி வீரம்? என்ன அரிக்குதா?
வேர்வை.
ஓ, இவங்க காது குடஞ்சா உன் உடம்பு சிரித்துக்குதோ? அதாவது திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தா முருகா திருத்தணி மலை மேல எதிரொலிக்குது.
அப்படி இல்ல சித்தப்பு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தோ
முருகா திருத்தணி மலை மேல எதிரொலிக்கு.
ரொம்ப நன்றிங்க.
பாத்தியா துரை, கோழியை புடிச்சு கொடுத்தா குருமா வச்சு விருந்து கூப்பிடுவான்னு பார்த்தா குறைஞ்ச ரெக்கையை கொடுத்துட்டு போறா.
காதல்னா அப்படித்தான் சித்தப்பு, தலையில சொல்லிங்க.
எப்படி இருக்க?
கிருஷ்ணர் மாதிரியே இருக்கு.
அப்ப நான் முழுவாவா இருக்கேன்?
ஏனுங்கண்ணா, இந்த கோழி பிடிச்ச நீங்க தானுங்களா?
யா.
என்ற நாய் ஓடி போச்சு, கொஞ்சம் பிடிச்சு கொடுக்குறீங்களா?
கட்டோடு குழலாட ஆட.
அட துரை, என் இதயத்துக்குள்ள மட்டும் எவ்வளவு நுழைய முடியாது.
ஏன் சித்தப்பு?
இவ்வளவு முடிக்குள்ள எப்படி நுழைய முடியும்?
அதையும் தாண்டி ஏன் இதயத்தில் நுழைஞ்சால?
அப்ப அவ பொம்பளை பாரஸ் ஆபீஸ்ல இருப்பா. ஐயோ பச்சை பாம்பு.
ஆனா அது பாம்பு, பப்பாளி குழல். இதுவா பாம்பு? பாருங்க.
என்ன உத்து பாக்குற?
மாது
கொண்டா நானும் பாக்குறேன். ம்.
ஓ ஓ
ஏங்க கத்துறீங்க? இருங்க, நாங்க வரோம்.
அங்கே நில்லுங்க, வராதீங்க.
அட இருங்க.
அதே சாக்கில் அல்ல கட்டுறான் பாரு.
துண்டு போயிடுச்சுங்க, அதை எடுத்து கொடுங்களேன்.
அர்ரா சக்க அர்ரா சக்க.
எத்தனை வாட்டி சித்தப்பு இதே சொல்வீங்க?
சரி, எடா சக்க எடா சக்க.
ஐயோ, நீங்க சொன்னது கேட்டு குரங்கு துணி எடுத்துட்டு போகுது சித்தப்பு.
போற போட்டு ஓரா சக்க ஓரா சக்க ஓரா சக்க.
நான் எப்படிங்க வீட்டுக்கு போறது?
ஒரே இதுதான் சரியான சந்தர்ப்பம். மானத்தை காப்பாத்துறதுக்கு கிருஷ்ணன் புடவை கொடுத்த மாதிரி நீ உன் வேட்டியை அவுத்து கொடு. அத அவ கட்ட, நீ அவ மனசுல ஒட்ட, ஒரே லவ்ஸ் தான்.
அவன் மானத்தை காப்பாத்துறதுக்காக நான் அம்மனமா சுத்தினாலும் பரவாயில்ல,
உனக்கு பரவாயில்ல, ஊரை கொஞ்சம் நினைச்சு பாரு.
அந்த நாய்களை பத்தி எனக்கு என்ன கவலை? நான் காதலில் ஜெயிக்க வேண்டும். கேட்ச்!
ரொம்ப நன்றிங்க. நான் உங்களை என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
உங்களே எங்களால மறக்கவே முடியாதுங்க. ஆமா, இப்ப நான் கரையேறி போயிருவேன், நீ எப்படி வருவ?
நானும் வருவனே.
எப்படி?
இப்படி
என் வேட்டி, என் வேட்டி.
ரெண்டு பேரும் ஒரே வேட்டியில் ஊருக்குள்ள போக போறோம்.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே கார்ல போவாங்க, ரெண்டு பேரும் ஒரே ரயில்ல போவாங்க, ரெண்டு பேரும் ஒரே போட்ல போவாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வேட்டியில போறோம். எங்களை பாக்காதீங்க.
நல்லா புடிங்க சித்தப்பு. சிலிப்பாச்சுன்னா சிரிச்சிருவாங்க.
பதிலுக்கு நம்மளும் சிரிப்போம்.
தள்ளுமா, கோச்சப்படாம உட்காந்துருக்க.
அவ இது மாதிரி எத்தனை கோச்சத்தை பார்த்தவா.
சித்தப்பு, என் காதலியோட பிறந்த நாளுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா?
துண்ட தோல்ல போடுப்பா, சோறு வாங்குறதுக்கு வந்த மாதிரியா இருக்கு. போ.
இப்ப பெரிய மனுஷனாட்டு இருக்குதா?
அப்படி எல்லாம் எனக்கு தெரியல. டேய், என்னடா உங்களுக்கு எல்லாம் இலை வேண்டி கிடக்குது? அங்க பாரு, உருண்டையா உருட்டி கொடுக்குறாங்க, வாங்கி தின்னுட்டு ஓடுங்க. கிளம்புங்க, போங்கடா. ஏ, இலையா எடுக்கிற?
சித்தப்பு, பெட்டி கொடுங்க.
என்ன இங்க இலை போட மாட்டாங்கன்னு ஸ்பெஷலா கொண்டு வந்தியா?
குக்கு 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 குக்கு.
என்னப்பா இது இலையில I love you?
அவ சோத்த போட்டே வருவா.
ஆ ம்
அப்ப நான் இலையை திறப்பேன். அதை பார்த்து அவ சிலையாயிருவா.
இலைய பார்த்தோன்னு நீ குறையாகிட்டீன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குல்லங்க. இவன் இப்படித்தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். நீங்க இலைய மடிக்கிட்டு போய் வீட்டுல சாப்பிட்டுங்க. ஏன் உன் ஆள் வந்துருச்சுப்பா.
யாரு?
மாது,
மாதவி, நல்லா இருக்கியாம்மா?
ம் ம் நல்லா இருக்கேன்.
என்னப்பா அது? லவ்வ காணா வெறும் ஐயோ மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் படிச்சா ஐயோ.
ஐயோ, கொதிக்கிற சாம்பார் இப்படி கால்ல கொட்டிக்கிடுச்சே. வந்துருமே. போய் வைத்தியர் யாராவது கூட்டிட்டு வாங்க போங்க.
டேய், என்னாச்சு?
என் இதயமே,
துரை, துரை, வேணாப்பா, கால் வந்து போயிரு.
அவளோட வழியை என்னால தாய்க்க முடியாது.
துரை வேணாம்.
என்னோட கால சுடு சாம்பார்ல வேகட்டும், என்ன தடுக்காதீங்க.
துரை, நீங்க ரொம்ப விவரமான ஆளுங்கண்ணா. அது எப்படி நான் ஆறி போன சாம்பார்ல கரெக்டா காலை வச்சீங்க?
நான் சுட்டும் தான் நினைச்சேன்.
அது பொய். நீ வர்ற வழியில விசாரிச்சு வந்து காலை வச்சிருக்க.
காத்தலுக்காக இந்த தியாகம் கூட பண்ணாம இருந்தா எப்படி?
எல்லாம் பசியோட காத்துட்டு இருக்காங்க. பார்த்தா கும்பு கும்பு கும்பி போடுவாங்க. வா ஓடி போயிடலாம்.
இப்படி பேசாமே உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி? ஒரு வாரமா புள்ள கல்யாண விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்கு பயந்துகிட்டே இருக்கிறான். நம்மளே தேடி இருந்தாலும் இவ்வளவு அழகான பொண்ணை தேடி இருக்க முடியாது. அவனுக்கு பிடிச்ச பொண்ணை அவனே தேடி பாருங்க எவ்வளவு பெரிய போட்டாவை கொண்டாந்து வச்சிருக்கிறான். சந்தோஷமா ஒரு வார்த்தை சரின்னு.
நான் அப்பவே சொன்னுங்கண்ணா, குழந்தை ஆசைப்பட்டு காதலிச்சுங்கண்ணா, இது அண்ணாவுக்கு தெரிஞ்சா அட்டாக்ல போயிடுவாருன்னு சொன்னுங்கண்ணா. அதுக்கு இந்த குழந்தை என்ன சொல்லிச்சு தெரியுங்களாண்ணா? ஃபர்ஸ்ட் அட்டாக் ஒண்ணும் பண்ணாது, அப்படியே போயிட்டாலும் பரவாயில்ல, அப்பா ஸ்தானத்தில் நீ இருக்கிறிய சித்தப்புன்னு சென்டிமெண்டா பேசிட்டாண்ணா. சும்மா இருப்பா. அண்ணா அண்ணா என்னங்கண்ணா கண்ணு நில குத்திருச்சு, பூட்டிங்களா? ஐயோ அண்ணா போய் விட்டீர்களா?
ஐயோ அப்பா போய் விட்டீர்களா? அப்பா போய் விட்டீர்களா?
பேச்சு புடிச்சுட்டா பாருங்க. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்னா, வாசப்படி தாண்டாதவன் தாண்டி குதிச்சுட்டான். அவன் ஆசைப்பட்ட பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சு உங்க மருமகளை ஆக்கி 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 பாக்கி நீயே சொல்லுப்பா.
ஐயோ என்னங்க
பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு.
என்னப்பா சொல்றீங்க?
பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. போய் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆஹா ஆஹா ஆஹா. சித்தப்பு, பாரதியை கல்யாணம் பண்ணிட்டு எங்க அப்பா ஒத்துக்கிட்டாருன்னா இந்த கோயில்ல நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன். அது இன்னைக்கு நிறைவேற போகுது.
சரி உடைச்சிரு. துரை, கோயில் இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, முகூர்த்த நாள் போல் இருக்கு, மூட்டை இறக்கி வை. தேங்காய் உடைச்ச கையோட ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உன் ஜான்சி ராணி கிட்ட போய் உன் கல்யாண தேதியை சொல்லிடு. மேல சத்தம் கேக்குதுப்பா, நல்ல சகந்தா எடுத்து அடி, கரெக்டா அடி, அப்படி அடி, ரெண்டு கையில அடி, போடு போடு. கொஞ்சம் ரூபாய் நான் பொறிக்கிறேன், அதையும் விட மாட்டியா?
வேண்டாம், நான் பொறுக்கலான்னு இருக்கேன்.
துரை, என்னப்பா அது கடைசி தேங்காய் கையில வச்சு யோசிச்சுட்டு இருக்கிற, தலை சுத்தி அடி. என்ன?
ஏய் தொர்ராசு.
அம்மா ஐயோ ஐயோ அம்மா.
என்ன முதலாளி செத்த பாம்புன்னு சொல்லிட்டு போறாரு, இப்ப என்ன பண்றது?
என்ன எங்க போயிருந்தியா? ஏடா அங்கிருந்து இங்க வரைக்கும் என்ன அடியோ அடியும் அடிச்சு கொண்டு வந்தா அப்பெல்லாம் எங்க வந்த? இப்படி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டே கடைசியில என்ன செருப்படி வாங்க வச்சிட்டீங்க. போய் வேற இடத்துல வேலை பாரு.
ஐயோ ஏன் முதலாளி
நான் திருந்திட்டா நான் உனக்கு என்ன வேலை கொடுக்க முடியும்?
திருந்திட்டீங்களா?
ஆமா, திருந்தினா கொஞ்சம் போர் அடிக்கத்தான் செய்யும், இல்லைன்னா கொண்டு போடுவாங்களே.
அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றதுங்க முதலாளி?
ஏடா ஊர் உலகத்துல பிராடுகளுக்காடா பஞ்சம்? ஏதாவது ஒரு கட்சி தலைவர்கிட்ட போய் சேர்ந்துக்கடா. என்ன விட்ற,
முதலாளி நானும் உங்களோட திருந்தி உங்க உடம்ப அமுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிறேனுங்க.
எல்லா வேலைக்கும் ரெடியா இருக்கீங்களாடா? அமுக்கு அமுக்கு.